Hi friends, Greenland Metturக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது கார்த்திகை தீபத்துக்கு வாங்குவோம் இல்லைங்களா, நெல் பொரி. இந்த நெல் பொரியில் அந்த உமி ஒட்டிகிட்டு இருக்கும். அது இவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. அப்படி நகத்தில் வந்து பிச்சு பிச்சு எடுக்கணும், இல்லைன்னா வந்து அந்த தொண்டையில் மாட்டிக்கும். இந்த நெல் பொரி இருந்துச்சு, பொரி உருண்டை செஞ்சது போக மீதி இருந்தது. இந்த நெல் பொரியை வச்சு ஒரு உப்புமா செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் பாருங்கள். நெல் பொரி இதை தண்ணியில் போட்டு புழிஞ்சி எடுத்து போடணும். அப்புறம் எப்பயும் உப்புமா செய்கிற மாதிரியே தான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. வானொலி அடுப்பில் வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கிட்டேன். பாருங்கள், எப்பயும் நான் வைக்கிற மாதிரி தான் இரும்பு சட்டியில் வச்சுருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டு வதக்கியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் போட்டு உப்புமா செய்கிற மாதிரியே தான் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பொரியை. இதை வந்து நம்ம நல்லா ரொம்ப நேரம்லாம் ஊற விடக்கூடாது. பாருங்கள், தண்ணியில் போட்டுனேன். இதை புழிஞ்சி அப்படியே ஒரு தட்டில் வச்சுக்கணும். அப்புறம் அதை அப்படியே கொட்டி அவல் உப்புமா செய்கிற மாதிரி செய்ய வேண்டியதான். நல்லாயிருக்கும், முட்டை பொடி மாசு மாதிரி இருக்கும். இதை புழிஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பழைய சாதம் தாளிப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், தண்ணியில் போட்டு புழிஞ்சி எடுத்த அந்த நெல் பொரி ரெடியாக இருக்குது. இதை கொட்டிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஊற விடக்கூடாது. தண்ணியில் போட்டு டக்குன்னு எடுத்து புழிஞ்சி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஊறி போயிடும். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை பண்ணலாம். எல்லா பக்கமும் இந்த மஞ்சள் பொடி, வெங்காயம்லாம் நல்லா ஈவனாக கலக்கிற அளவுக்கு நல்லா பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம், அல்லது வந்து தனி மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே கலரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மறுபடியும் கிளறிட்டுருக்கிறேன். லைட்டு உப்பு பத்தலை, மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இது மாதிரி சாதா பொரியையும் இந்த மாதிரி செய்யலாம்.
ஆனால் என்னென்னா தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற விடக்கூடாது. தண்ணியில் கொட்டிட்டு உடனே புழிஞ்சு தட்டில் வச்சுக்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. முட்டை பொடி மாசு நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா ஒரு வீடியோ, அதே மாதிரி இருக்கும். முட்டை பொடி மாசு மாதிரியே இருக்கும். வேணால் இதில் முட்டையும் கூட ஒன்று உடச்சி ஊற்றி செய்யலாம், பண்ணலாம் முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.